Friends, good afternoon. Be brave and be positive. இன்றைக்கி கல்யாண வீட்டில் கொடுக்குற மாங்காய் பச்சடி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நாலு ஒட்டு மாங்காய், நல்லா பெரிய மாங்காய் எடுத்து இந்த மாதிரி இந்த சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இதுக்கு தேவையான இந்த நாலு மாங்காய்க்கு எவ்வளோ வந்து உப்பு வேணுமோ அந்த உப்பு போட்டுங்கோங்க. ஏன்னா கரெக்டாக போடணும் உப்பு. உப்பு மாங்காய் வந்து புளிப்பு இருக்குது, இதில் வந்து சேர்க்குற உப்பும் ப்ளஸ் காரமும் இந்த புளிப்புக்கு வந்து ஈக்குவல் பண்ணணும். அந்த மாதிரி நல்லா கரெக்டாக போடணும். ஐ மீன் தூக்கலாக போடணும், அப்போ தான் நல்லா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ that இது வந்து நான் காஷ்மீரி சில்லியும் வந்து ரெட் சில்லியும் கலந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அழகாக ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கையாலே கையை நல்லா வா வாஷ் பண்ணிவிட்டு கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த கல்யாண வீட்டு மாங்காய் பச்சடியோட சீக்ரெட்டே என்ன அப்படின்னாக்கா கேர்டு, தயிர் சேர்ப்பாங்க இதில். ஸோ that இதில் வந்து நல்லா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. வீட்டில் இப்போது நீங்கள் துவைக்கிற தயிரை சேர்த்து அதையும் வந்து நல்லா கையால் அதையும் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் ஈக்குவலாக எல்லா மாங்காயிலையும் அந்த தயிர் plus red chilli powder plus உப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து கையவே யூஸ் பண்ணுங்கள். கையெல்லாம் எரியாது, பயப்பட வேணாம். ஸோ that நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், ஒரு டென் மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணுங்கள். தாளிப்புக்கு வந்து நல்லா நல்ல எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா நிறைய, கொஞ்சம் நிறைய, ஏன்னா நாலு மாங்காய் போட்டிருக்கிறதால கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சோண்டு வந்து சின்ன சீரகம் இருக்கு இல்லைங்களா, அது போட்டுக்கோங்க. போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அதில் குண்டு மிளகா போட்டால் இன்னும் டூ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குண்டு மிளகா வந்து ரொம்ப காரம் அப்படின்றதால நம்ம ரெண்டு மிளகா போட்டால் போதும், சரிங்களா? ஸோ that அந்த அதுதான் நல்லா த எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த தாளிப்பையும் அதில் சேர்த்து இப்போ நம்ம கையால் மிக்ஸ் பண்ண முடியாது, ஆல்ரெடி நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதை மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. ஏன்னா அது வந்து நல்லா அப்சார்ப் பண்ணும். அந்த காரம் ப்ளஸ் உப்பு ப்ளஸ் புளிப்பு ப்ளஸ் இந்த தாளிப்பு இது எல்லாமே சேர்ந்து நல்லா நான் சேர்த்துட்டேன். சாரி, நான் சே தாளிப்பு சேர்க்குறத வந்து ஷூட் பண்ணாமல் விட்டுட்டேன். இதில் சேர்த்துக்கிட்டிங்களா? சேர்த்து நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கும். சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணணும், ஆற வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ that நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டு இதை ஒரு மூடி போட்டு அரை மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் நாங்கள் ஒரு மணி நேரம் கூட நீங்கள் நல்லா மூடி வச்சு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அது நல்லா எல்லாமே ஈக்குவலாக அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் கிளாஸ் வெசல்ஸில் இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது ஒரு வருஷம் வரைக்கும் கிடவே கிடாது. கை மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். Tata, bye. Spread positivity.